கையை பிறந்து கையை பிறந்த கட்டு சொல்லுவாப்ல.
குமார் கையெழுங்க.
நீ என்ன
பின்னாடி கேட்ட குமார், என்ன குமார்?
கையை கட்டுங்க.
அருமை அருமை. நீயா நான், இதுவும் நீயா நானாங்கிற போட்டிதான். பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா அவுட்டு. சரி பரவாயில்ல, எல்லாருமே ஒரே பொசிஷன்ல இருக்கீங்க. வயசும்
பொசிஷன்லாம் மாறுற மாதிரி இருக்கு.
ஆமா, சில பேருக்கு வயசானாலும் உங்க அழகும் ஸ்டைலும் பைக்குக்கே பொறுக்கல.
கீழே வச்சிருங்க, செங்கல கீழே வச்சிருங்க.
அருமை அருமை. ஒரே பொசிஷன்ல இருக்காங்க. பரவாயில்ல. சேரம் மச்சான் ஸ்டேரிங் கிடையாது, காலு ஸ்டேரிங் இருக்கிற மாதிரி இருக்க கூடாது. ஓகே சரி, அவ்வளவுதான். உங்களுக்கு பாராட்டு. மத்தவங்களை தள்ளி விட்டுறாங்க, மத்தவங்களை தள்ளி விட்டுறாங்க. பரவாயில்ல. தினேஷ் ரொட்டை பிடிச்ச மாதிரி இருக்க கூடாது.
தம்பி கையை பின்னாடி கட்டுவான்.
MS Kumar. சரி ஓகே டன். உங்க திறமைக்கு வாழ்த்துக்கள். யாரு?
அவ்வளவுதான்.
சுவாமி தம்பி. சரி ஓகே. மெதுவா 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 காலி ஆகும். சரி ஓகே. யாரு?
சின்ன பையன் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
ராஜேந்திரன் ஆறுமுக ராஜா, ஏமராசா சேகர் சுவாமி, தினேஷ் SKT Dinesh ஐசங்கர்.
ராஜா கால் கீழே வந்துடுது.
அப்படிதான் அப்படிதான். ஒண்ணு போச்சு. அப்படிதான் தம்பி, ஒரு இல்ல ரெண்டு வேலை போடணும்.
கரெக்டா பாத்துக்கோ, கரெக்டா பாத்துக்கோ.
ஏய் கை போடாது, கை போடாது, காலி. போட விடாதா.
போடு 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 போடு.
கை போடாது, கை போடாது,
கையை மட்டும் தொடாத, கையை மட்டும் தொடாத,
கை போடாது.
கை போடக்கூடாது. கையை மட்டும் தொடாத. கையை தொட, கையை தொடாத.
போடு.
மச்சான், ராமராஜ் மச்சான், கையை போடு போடு, கையை மட்டும் தொடாத. கையை தொட்டா அவுட்டு.
போடு போடு. கை தொடாத, அப்படி தள்ளி விடாதா.
கை தொடக்கூடாது. எப்படினாலும் நீ போட்டே ஆகணும்.
மேல போயிடலாம், மேல போயிடலாம் தம்பி, மேல போயிடலாம்.
பேரும் பேரும் நம்ம ஆளு கையை தொடக்கூடாது.
போடு.
போடு போடு போடு. காலை ஒரு தூக்கு.
போடு போடு. நல்லா தள்ளுவாங்க.
போடு, அந்த அந்த போட்டான்.
போடு போடு. நல்லா
போடு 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 போடு.
போடாதா, விட்டாதா. போடு போடு. அதைத்தான் தோசை போட்டு வந்துட்டு மேல போயிருக்குது. கொஞ்சம் ரெண்டு ரெண்டு பேரும் சுட்டு.
ரெண்டு பேரும் உண்டு.
போடு போடு, எட்டி போடு, எட்டி போடு. அப்புறம் நான் எட்டி போடுறதுன்னு தேவகுமார் மாமா போட்டா வடக்குன்னு கீழே வந்துச்சான். அது மாதிரி எட்டி போடு. அது ஆமாதான். சூப்பர். அவுட். ஆ ஆ ஆ ஆ. நீ எடுத்து கொடுக்க கூடாது. ஏன் நீ எடுத்து கொடுக்க கூடாது? அப்படியே எடு எடுல எடுல எடுக்குமா. அப்படியே எம்மாடி, என் தங்கச்சி பாத்துக்கோ, என் தங்கச்சி மிஞ்சம் என் குழந்தையா. நீ வேகமா போட்டு சீக்கிரம் அடிக்கிறான். அப்படி வேகமா துணி, எவ்வளவு வேகமா வாய் பேசுற, அதே மாதிரி செங்கல வேகமா போறேன். அப்படிதான் அப்படிதான் போடு. ஃபர்ஸ்ட் தங்கச்சா குழந்தையாவா? ஃபர்ஸ்ட் தங்கச்சா குழந்தையாவா? சீதா லட்சுமியா ஏன் குழந்தையாவா? ஆவடே ஆவடே, சூப்பர் சூப்பர். ஃபர்ஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட்.
இல்ல இல்ல கல்யாணத்தில் கை வைக்க கூடாது, கை வைக்க கூடாது, கை வைக்க கூடாது. அதே போல போங்க. கோட்டை தாண்டணும், கோட்டை தாண்டணும். ரிவர்ஸ் போயிட்டு வா மாமா, திலோத்தமா ரிவர்ஸ் போயிட்டு வா. ரெடி, பொறுமை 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 பொறுமை.
பொறுமை, பொறுமை தான் முக்கியம், பொறுமை தான் முக்கியம், பொறுமை தான் முக்கியம்.
கை வைக்க கூடாது, கை வைக்க கூடாது, கை வைக்க கூடாது, கை வைக்க கூடாது. வீடியோ பாத்துங்க. Ready ready.
Right, பொறுமை, பொறுமை அவசியம், பொறுமை ரொம்ப அவசியம்.
என்ன மணி, என்ன கம்மு கம்மு போட்டு வந்துட்டியா தலையில?
ரெடியா? ரெடியா? 1 2 3. யாரு கல்யாணம் முடிஞ்சவங்களா முடியாதவர்களா? இதான் லேட்டு. ஒரு பிட்டு முன்னே போல பின்னே போல மாறு. யாரு இழுக்கான்னு பாப்போம். எந்த பக்கம் பாப்போம். இல்ல, எந்த பக்கம் பாப்போம். இல்ல இல்ல, சரிசமமான லேண்டு. இந்த பக்கம் அந்த பக்கம் லேண்டே ஆகணும். ஒண்ணு இல்ல இல்ல, இன்னும் வரணும். கயிறு வரல, விட முடியல, இருக்கு, விடல, இன்னும் இருக்கு, முடியல முடியல, இன்னும் இருக்கு, முடியல, இன்னும் இருக்கு.
பெரிய ஆளு யாருனாலும் சேரலாம். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும், யாருனாலும் சேரலாம். சின்ன பிள்ளைய கிடையாது. ஒரு 8ஆவது வகுப்புல இருந்து மேல, 8ஆவது வகுப்புக்கு மேல, சரி 10க்கு மேல. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தங்க சலச்சம் கிடையாது நிரூபிச்சுட்டு இருக்காங்க. கை தட்டுங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. யாருக்கு? என்ன?